நிக்கிறாரு இங்க நடக்கிறது எல்லாமே இந்த கோவில் பூசாரி கனவுல அந்த அழகர் சொல்றாரு என்னை திருடி செல்வதற்காக பதினெட்டு மந்திரவாதிகள் என் கருவறையில் மறைந்து உட்கார்ந்து என்னை காப்பாற்றுனே அந்த அழகரும் சொல்றாரு இவர் இந்த பாண்டிய நாட்டு அரசர்கிட்ட போய் இத நான் சொல்றாரு அந்த அரசரும் ஒரு வழி கண்டுபிடிச்சு தினந்தோறும் அந்த பிரசாதம் வைக்கிற அந்த பொங்கல்ல நிறைய மிளகு சேர்த்து வைக்கிறாங்க அதனா சாப்பிட்ட அந்த பதினெட்டு மந்திரவாதிகளுக்கும் மிளகோட காட்டத்தினால அவங்க கண்ணுல பூசின அந்த மையினா அழிஞ்சு அவங்களோட உருவோனா தெரிய ஆரம்பிக்குது அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் அந்த ஊர் மக்கள் கண்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மந்திரவாதிகள் இந்த அழகரை எங்கள் நாட்டுக்கு கடத்த வந்தது உண்மைதான் ஆனா அந்த அழகரை பார்த்து அவரோட அழகில் உண்மைதான் அந்த பதினெட்டாம் படியான் கருப்பும் வெளியில வராது எனக்கு இருந்து சேல தேசம் போக இல்லை அதனால இந்த கல்லழகருக்கு நான் காவலா இருக்கேன்னு சொல்றாரு இந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் நாங்கள் எல்லாரும் செய்தது தவறுன்னு சொல்லி எந்த அழகரை நாங்கள் கடத்த சென்றோமோ அந்த அழகருக்கு காவலா நாங்க இருக்கோம் அந்த பொறுப்பை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க அத உங்க பிறவி பயனா எடுத்துக்கிட்டு அந்த அழகிற